இந்த கட்சியை வெளியில இருந்தெல்லாம் யாரும் வந்து அழிக்க தேவையில்லை. எடப்பாடியே அதை அழிச்சு முடிச்சிருவாரு. அதனால அதை நீங்க பாத்துக்கங்க. எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அவர் ஒரு அவர் ஒரு துரோகம் செய்யக்கூடியவர் சார். ஏன் இதே பழனிசாமி அன்னைக்கு இருந்தார். அன்றைக்கு பழனிசாமியை அரசியலை தவிர எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் தொகுதி மக்களை தவிர எத்தனை பேருக்கு தெரியும்? உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களுக்கும் பழனிசாமி தெரியுமா அன்னைக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க, நியாயமா பேசுங்க. ஆனா அன்னைக்கு அந்த நூத்தி இருபத்தி நாலு பேர்ல இருந்த ஒரே ஒரு சினிமாக்காரன், ஒரு நடிகர் நான் மட்டும்தான். கருணாச தெரியும், உலகம் முழுக்க தெரியும், ஏன்னா அவன் நடிகர். அப்போ ஏதாவது ஒரு பழியை கேபரே டான்ஸ் ஆனாரு இல்லை கூட்டிக்கிட்டு போனாருன்னு நீ சொல்றியல்ல, வேற யாருமே சொல்லலை நீ, ஏன்னா யாரையும் தெரியாத. உலகம் முழுக்க ஓரளவு தெரிஞ்ச ஒரு நடிகன், ஓரளவு தெரிஞ்ச ஒரு நடிகன் யாரு? karunas. அடுத்து நான் யாருக்கு சப்போர்ட்டாக நிற்கிறேன்? சசிகலா அம்மாவுக்காக நிற்கிறேன். சசிகலா அம்மாவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முக்குலத்தோர் சமுதாயமாக தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ நான் முக்குலத்தோர் சமுதாயத்தின் சார்பாக தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து முக்குலத்தோர் புலிப்படைக்கு சீட்டு கொடுத்தாங்க. என்னுடைய ஜாதி அமைப்புக்கு தான் கொடுத்தாங்க. அதை சொல்லித்தான் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டேன். நான் ஒன்றும் மறைச்சு ரெட்டை வேஷம்லாம் போடலை. ஆனால் எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு தன்னை உத்தமர் போல பகடக்காய பகடம் போடுறாருல, வேஷம் போடுறாருல, அது எனக்கு பிடிக்கல. அது பொய்ன்னு சொல்றேன். அவருடைய உடம்பு முழுக்கவே விஷம்தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. அவர்கிட்ட உண்மையை நீ எதிர்பார்க்க முடியாது, நன்றி எதிர்பார்க்க முடியாது. இப்படி சுயநல வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்தாருக்கிட்டேயே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை ஆண்டு காலம் பயணம் செய்த கட்சிக்காரர்கள்ட்டே உண்மையாக இருக்க முடியாத, இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய எடப்பாடி எப்படி தமிழகத்திற்கும் தமிழ் தமிழக மக்களுக்கு உண்மையாக இருப்பாங்க? நான் எடப்பாடி பொதுச் செயலாளர் இருக்கிற வரைக்கும் இல்லை, இருக்கிற வரைக்கும் அந்த அந்த கட்சி இனிமே அது இல்லைங்க, அது முடிஞ்சு போச்சு. என்னை பொறுத்தவரை இந்த தேர்தலில் இந்த கட்சி, அடுத்த தேர்தலில் அந்த கட்சி, அடுத்த தேர்தலில் அந்த கட்சிங்கிற பாகுபதெல்லாம் எனக்கு இல்லை. எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அவர் ஒரு அவர் ஒரு துரோகம் செய்யக்கூடியவர் சார். இந்த உலகத்தில் எதை வேணாலும் நம்ம மன்னிச்சிடலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை ஒருபோதும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நம்பவும் கூடாது. குறிப்பாக தமிழக மக்கள் நிச்சயமாக அதற்கான பலனை அவர் வாழும் காலத்திலே அனுபவிப்பார் என்பது என்னுடைய கருத்து. சார், இங்கே யாருமே ஒன்று புரிஞ்சுக்கணும். அனைத்து இந்திய இதை வந்து எல்லாம் இன்னைக்கு வந்து பாருங்க, செல்போன் வச்சிருக்கிற எல்லாருக்குமே இன்னைக்கு ஊடகவாளர்களாகவும் அறிவாளிகளாகவும் நிருபர்களாகவும் சமூக ஆர்வலராகவும் சமூக அக்கறை உள்ளவராகவும் இப்படி பல முகங்களில் நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே எல்லா கருத்தும் சொல்கிறாங்க, எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. ஆனால் இந்த இவர் சொல்கிற இந்த பேச்சுங்கிறது இது முழுக்க முழுக்க ஒரு சு சும்மா தான் செய்கிற தவறுகளை மறைப்பதற்காக அந்த பழியை மற்றவங்க மேலே போடணும், அதுக்காக அவர் சொல்கிறார். என்னை பொறுத்தவரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் ஒருவரும் வந்து பிரிக்கணும், அதை அழிக்கணுங்கிற வேலையெல்லாம் செய்ய தேவையில்லை. தயவு கூர்ந்து நான் அந்த கட்சியில் நின்னவன், நின்று ஜெயிச்சவங்கிற ஒரு நன்றியோடு நான் கேட்டுக்கிறேன். தமிழகத்தில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் சொல்கிறது, இந்த கட்சியை வெளியிலேருந்தெல்லாம் யாரும் வந்து அழிக்க தேவையில்லை. எடப்பாடியே அதை அழித்து முடிச்சிருவார். அதனால அதை நீங்கள் பார்த்துக்கங்க.